அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சதீஷ்குமார்.
ஆமா, கட்டிட்டாங்க.
நான் வந்து ஒரு கடையில் வந்து கேஷியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ, வண்டி வந்து தெரிஞ்சிருச்சு, ஆள் வரல போயிருக்கு.
நான் அதுக்கு முன்னாடி வந்து ஃபைனான்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கு முன்னாடி நான் நிறைய பிஸ்னஸ் வந்து கார் டீலிங், எஜிமிஷன், இது மாதிரி வந்து நிறைய தொழில்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோடய நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நிறைய சின்ன சின்ன தொழிலெலாம் செஞ்சிட்ருந்தேன். அந்தோட அனுபவத்தையும் நான் எப்படி வந்து பணத்தை வந்து சேமித்தேன், என்ன முறையில் வந்து பணத்தை வந்து சேமித்து அதை நான் உருவாக்கினேன் அப்படின்ற சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கிறேன்.
வெளியில வச்சா சரி.
நான் நான் இருபத்தி ரெண்டு வயசு பக்கம் வந்து சேமிக்க ஆரம்பித்தேன். புரியுதுங்களா? அடிப்படை வந்து தொழில் தான். மொதல் அடிப்படை வந்து தொழிலுக்கு போயிடணும். அந்த தொழிலில் கிடைக்கிற அனுபவத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும்னா நம்மளை உருவாக்கிக்கணும். நம்மளை எப்படி உருவாக்கிக்கிறது அப்படின்னு பார்க்குற பார்க்கணுன்னா நம்ம வந்து நம்மளை பற்றி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளோட நம்மளோட பலம் என்ன, நம்ம பலவீனம் என்ன, நம்ம எந்த விஷயத்துக்கு எந்த தொழிலுக்கு நம்ம ஆவோம், இது மாதிரி நம்மளை பற்றி ஒரு நான் விஷயத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்குண்டான வேலையை வந்து மொதல் வந்து ஒரு வேலைக்கு போகிறப்ப நமக்கு எதுவும் தெரியாது, புரியுதுங்களா? அந்த வேலையை வந்து கற்றுக்க ஆரம்பிக்கிற ஆரம்பிக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள்லாம், சின்ன சின்ன அனுபவங்கள்லாம் அந்த தொழில் செய்ய செய்ய தான் வர முடியும். அதுக்கப்புறம் அந்த தொழிலுக்குள்ளே நீங்கள் ஊறணும். அந்த தொழிலுக்குள்ளே ஊறுறப்ப தான் அந்த தொழிலில் நடக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அறிய புரிய வரும், புரியுதுங்களா? மொதல் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மொதல் நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் தெளிவாக இருந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களால் சக்ஸஸாக ஆக முடியும், புரியுதுங்களா? நம்ம தெளிவு இல்லாமல் இருந்தோம்னா சக்ஸஸ் ஆக முடியாது. மொதல் நம்ம வந்து ஒரு வேலைக்கு போவோம். வேலைக்கு போகிறதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து சுய தொழில் செய்யணும். வேலைக்கே போயிட்டு இருந்தால் எப்படி முன்னேறது சொல்லுங்கள்? முன்னேற முடியாதுல்ல? ஆமாம், கண்டிப்பாக முன்னேற முடியாது. ஆனால் நம்ம வேலைக்கு போகிறது ஒரு நம்ம அனுபவத்தை, தொழில் சார்ந்த அணுகுமுறையை எப்படி ஒருத்தர்கிட்ட நம்ம பேசணும், எப்படி ஒருத்தர்கிட்ட பழகணும், எப்படி ஒரு ஒரு பொருளை நம்ம விற்கணும், அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் வந்து நம்ம தொழில் செய்ய செய்ய தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், புரியுதுங்களா? அதனால் மொதல் வந்து நம்ம ஒரு இடத்துல போய் வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு அதுக்கு உண்டான அந்த வேலைக்கு நம்ம மொதல் ஆவோமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும், புரியுதுங்களா? ஆமாம், அந்த வேலைக்கு நம்ம ஆவோமேன்னு இது எல்லாருமே தொழில் செய்ய முடியுமில்ல, எல்லோரும் தொழில் செய்ய போயிடுவாங்கள்ல. மொதல் தொழிலுக்கு நீ ஆவியா ஆக மாட்டியா, இல்லை வேலைக்கு தான் போகணும், வேலைக்கு தான் போகணும். ஏன்னா நீங்கள் வந்து த நான் வேலைக்கு எனக்கு உங்களுக்கு வேலை செட்டாக வேலை வந்து செட் ஆகுறேன், வேலைக்கு தான் போய் ஆக முடியும். ஏன்னா நான் தொழில் செய்யணும்னா உங்களுக்கு தொழில் செட் ஆகாது. அதனால் நீங்கள் வேலைக்கு செட் ஆவீங்களா, தொழிலுக்கு செட் ஆவீங்களா, இல்லை ரெண்டுக்கும் செட் ஆவீங்களா அப்படின்றது நம்ம வேலை செய்கிறப்ப தான் நம்மளுக்கு தெரிய வரும், புரியுதுங்களா? அது மாதிரி மொதல் மொதல் ஸ்டெப்பு வேலைக்கு. வேலையில் ஏற்பட்ட அனுபவங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சேகரிச்சுக்கிட்டே வரணும், புரியுதுங்களா? ஒரு பொருள் எங்கேருந்து கிடைக்கிது, அதை நம்ம எங்கே வாங்கணும், அந்த பொருளை எப்படி விற்கணும், நம்ம கஸ்டமர்கிட்ட எப்படி நம்ம வந்து எந்த நேரத்துக்கு எந்த டைமில் அந்த பொருள் நம்ம தள்ளி விடணும் அப்படின்னு பார்க்கணும். எந்த பொருளை சீக்கிரமாக தள்ளி விடணும், எந்த பொருள் லேட்டாக தள்ளி விடணும் அப்படின்னு சொல்லி என்னோட நான் செஞ்ச தொழில் அனுபவத்தில் அப்படியே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், புரியுதுங்களா? மொதல் வேலைக்கு போகணும். இந்த வேலைக்கு போகிறத வச்சு நம்ம வந்து தொழில் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த தொழில் செய்ய ஆரம்பிக்கிற பட்சத்தில் இப்போ அந்த பணத்தை வந்து அப்படியே சேமிச்சுட்டு வரணும். இது மாதிரி நான் வந்து வேலை செஞ்சுட்டு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இது பணத்தை வந்து சேமித்த மெத்தடெலாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த பணத்தை கடைசியாக வந்து அந்த பணத்தையே வேலை செய்ய வ வச்சேன். அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அந்த பணத்தை வந்து எப்படி எப்படி வேலை செய்ய வச்சேன், எப்படி வந்து பணம் அந்த பணத்தை வச்சு எனக்கு எனக்கு வருமானம் வந்தது. இது மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோ வந்து உங்களுக்குள்ளே என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் அப்படியே பகிர்ந்துக்கிறேன். புரியுதுங்களா? எதுவுமே எடிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்கக்கிட்ட உண்மையாக பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு என் வாழ்க்கையில் ஏற்பட்டது வந்து உங்கள்கிட்ட உண்மையாக பேசினா தானே அது உங்களுக்கு தெரியும். நான் எடிட்டிங் பண்ணி கட் பண்ணி பேசினா தடுமாற்றம் இருந்தால் கூட மன்னிச்சிக்கோங்க. அந்த இடத்துல தேவையில்லாத இடத்துல நீங்கள் நீங்களே எடிட்டிங் கூட பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அது மாதிரி ஒரு ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சேவிங்ஸ், அது அடிப்படையாக உங்களுக்கு சொல்கிறேன். சேமித்த பணத்தை எப்படி பாதுகாக்கணும் அது உங்களுக்கு தெரியணுமில்ல. பணத்தை மட்டும் சேமித்தா போதுமா? அதை பாதுகாக்க தெரியணுமில்ல. சேமித்த பணம் செலவாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒரு சில வழிமுறைகள். இது மாதிரி சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு போட்டு உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்கிற மாதிரி. இது மொதல் வீடியோனால என்னால் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால எங்ககிட்ட சரியாக என்னால் பகிர்ந்து அதனால் என்னை மன்னிச்சிக்கோங்க. ஏதாவது தரவு தவறுகள் இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இதை பற்றி உங்களுக்கு நான் விரி விரிவாக்கமாக நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம்.